விடுதலை சிறுத்தைகள் இன்றைக்கு தேர்தல் அங்கீகாரத்தை பெற்று அந்த அங்கீகாரத்தை இன்றைக்கு கொண்டாடுகின்ற வகையிலே நம்முடைய மரியாதைக்குரிய அறிஞர் ரவிக்குமார் அவர்களுடைய முன்னெடுப்பிலே, அவருடைய தலைமையிலே வரலாற்று சிறப்புமிக்க இந்த மாநாடு நடைபெற்று கொண்டிருக்கிறது என்றால், விடுதலை சிறுத்தைகளுடைய கடந்த கால களப்பணிகள், விடுதலை சிறுத்தைகள் கடந்து வந்த பாதை ஒரு நெருப்பாற்றை கடந்து வந்ததைப் போல இன்றைக்கு எத்தனையோ கட்சிகள் இருக்கலாம், சாதாரணமாக அந்த கட்சிகள் அங்கீகாரத்தை பெற்றுவிடலாம். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கொள்கை ரீதியாக, கருத்தியல் ரீதியாக சனாதன எதிர்ப்பு களத்திலே சமரசம் இல்லாமல் களமாடிக்கொண்டு புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார் அவருடைய கொள்கைகளை முன்னெடுத்துக் கொண்டு தமிழ்நாட்டில் களமாடுகின்ற ஒரு இயக்கம் இருக்கிறது என்றால் அது விடுதலை சிறுத்தைகள் மட்டும்தான் என்பதை நான் பெருமையோடு சொல்ல முடியும். ஏனென்றால் கடந்த பத்தாண்டுகளுக்கு முன்பாக தொண்ணூறுகளில் தொடங்கி தொண்ணூற்றி ஒன்பது வரை விடுதலை சிறுத்தைகள் தேர்தல் புறக்கணிப்பில் பயணப்பட்ட இயக்கம். உங்களில் எவனும் யோக்கியன் இல்லை, எங்கள் ஓட்டு உங்களுக்கு இல்லை என்று முழக்கமிட்டு பத்தாண்டுகள தமிழ் மண்ணிலே புரட்சிகர மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்று தொடங்கிய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் இயக்கம். இது சாதாரண இயக்கம் அல்ல. தேர்தலிலே பங்கெடுக்கின்ற அரசியல் கட்சிகள் போல சராசரியான கட்சி அல்ல. இது ஒரு விடுதலை இயக்கம், விடுதலைக்காக போராடுகின்ற இயக்கம். நாங்கள் இந்த இயக்கத்திலே எத்தனை முறை தோல்வியடைந்தாலும் தோல்வியிலிருந்து மீண்டும் மீண்டும் எழுந்து இந்த களத்திலே நின்று சாதியத்துக்கு எதிராக, மதத்துக்கு எதிராக களமாடுகின்ற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் இயக்கம். தோழர்களே, விடுதலை சிறுத்தைகள் இயக்கத்தில் தோழர்களை இந்த கட்சியிலே இணைக்க வேண்டும், கட்சிக்கு வாருங்கள் என்று நம்முடைய தலைவர், மகத்தான தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் அறைகோல் விடுக்கும் பொழுது, வாருங்கள், சட்டமன்ற உறுப்பினராக வாருங்கள், வர வருகிறவர்கள் வாருங்கள், நாடாளுமன்ற உறுப்பினராக வர வேண்டும் என்றால் இந்த கட்சிக்கு வாருங்கள் என்று ஆசை வார்த்தை கூறி அழைக்கவில்லை. வாக்கரிசி போட்டுவிட்டு வருகிறவர்கள் இந்த கட்சிக்கு வாருங்கள், இந்த இயக்கத்திற்கு வாருங்கள். சிறைக்கு போகிறவர்கள், குண்டர் தடுப்பு சட்டத்திற்கு போக வேண்டியவர்கள் இங்கே வாருங்கள். வழக்கு இருக்க வேண்டும் என்று அறைகூவல் விடுத்து இந்த இயக்கம் ஒரு போராளிகள் இயக்கமாக வளர்த்தெடுத்த இயக்கம் நம்முடைய மகத்தான தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள். சாதாரணம் அல்ல. சொல்வார்கள், போற போக்கிலே சொல்வார்கள், நாங்கள் வந்த கடந்து வந்த பாதை தெரியுமா என்று. ஆனால் உண்மையாகவே இரத்த ஆற்றிலே இரத்த சகதியிலே நடந்து வந்த இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் இயக்கம். குடிசைகள் தீக்கிரையாக்கப்பட்ட அந்த நெருப்பிலே, அந்த சாம்பலிலே, சாம்பல் மனத்திலே நடந்து வந்த இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் இயக்கம். குண்டர் தடுப்பு சட்டம், ஆயுள் சிறைவாசிகள் என இந்த இயக்கத்திலே இன்றைக்கும் இருக்கின்ற இயக்க தோழர்கள், போராளிகள் இருக்கின்ற இயக்கம் இந்த இயக்கம். இன்றைக்கு பலர் வந்து சினிமா கவர்ச்சியிலே வரலாம், சினிமா கவர்ச்சியை முதலீடாக கொண்டு வரலாம். ஆனால் நம்முடைய ஹீரோ யார்? நம்முடைய ஹீரோ அண்ணன் திருமாவளவன் அவர்கள். எத்தனை சினிமாக்காரன் வரலாம், எத்தனை பேர்னாலும் நீ வரலாம், ஆனால் நம்முடைய ஹீரோ அண்ணன் திருமாவளவன் அவர்கள். அந்த ஹீரோவுக்கு தான் இன்றைக்கு அவருடைய உத்தி, அரசியல் உத்தி. எத்தனை அரசியல் உத்தியாளர்கள், அத்த எத்தனை வியூக வகுப்பாளர்கள் வந்தாலும் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் மட்டும்தான் நமக்கு அரசியல் வியூக வகுப்பாளர். அந்த வகுப்பாளர் இன்றைக்கு எடுத்த முன்னெடுப்புகள் தான் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் இந்த களத்திலே நின்று கொண்டு நாம் களமாடி கொண்டிருக்கிறோம். தோழர்களே, இந்த கடந்து வந்த பாதையிலே மிக முக்கியமாக நாம் பார்க்க வேண்டியது கருத்தியல் ரீதியாக விடுதலை சிறுத்தைகள் தொடங்கும் பொழுது இந்த கொடி இன்றைக்கு மதுரை புதூரிலே ஏற்றுகின்றோம். இந்த கொடி நாளை கோட்டையிலே பறக்கும் என்று நம்முடைய தலைவர் அவர்கள் முழக்கமிட்டார்கள். தலித் தலைமையை நிறுவுதல், தலித் தலைவர், தலித் தலைமை என்கின்ற அந்த தலைமையை நிறுவி இன்றைக்கு எல்லோரையும் ஒருங்கிணைத்து தமிழ்நாட்டிலே ஒரு இயக்கம் இருக்கிறது என்றால் அது விடுதலை சிறுத்தைகள் தான். சாதி ஒழிப்பு, மக்கள் விடுதலை. இன்றைக்கு தமிழ்நாட்டிலே கொள்கைகளை முன்னெடுக்கின்ற இயக்கங்கள் எத்தனை வேண்டுமானால் இருக்கலாம். ஆனால் சாதி ஒழிப்பு, தமிழ் தேசிய விடுதலை, பெண் விடுதலை, ஏகாதிபத்திய எதிர்ப்பு, வர்க்கபேத ஒழிப்பு என்கின்ற ஐந்து முனை கொள்கைகளை முன்னெடுத்து தமிழ்நாட்டிலே அந்த கொள்கைகள் தான் பிரதானம் என்கின்ற அளவிலே முன்னெடுக்கின்ற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் இயக்கம். இன்றைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தளவிலே சனாதன எதிர்ப்பு, இன்றைக்கு பாரதிய ஜனதா, ஆர் எஸ் எஸ், சங் பரிவார கும்பல் இந்தியாவை ஒரு ஒற்றை இந்தியாவாக, இந்து ராஷ்டிரமாக, இந்தி மாநிலமாக மாற்ற முயற்சி செய்து கொண்டிருக்கிற வகையிலே இந்திய அளவிலே ஒரு இந்தியா கூட்டணியை கட்டமைக்க வேண்டும், இந்திய அளவிலே பாரதிய ஜனதாவுக்கு எதிராக களமாட வேண்டும் என்ற அந்த முழக்கத்தை முன்வைத்த மகத்தான தலைவர் நம்முடைய மக தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள். தமிழ்நாட்டில் மட்டுமல்லாது கர்நாடகாவிலே, ஆந்திராவிலே, தெலுங்கானாவிலே, மகாராஷ்டிராவிலே என்று கிளைகள் இன்றைக்கு வேர்விட்டு கொண்டு இந்தியா முழுக்க இன்றைக்கு வலிமையாய் கொண்டிருக்கின்ற அந்த இயக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே அங்கீகாரம் பெற்றிருக்கின்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு என்கின்ற அந்த நிலைப்பாட்டிலே விடுதலை சிறுத்தைகள் நாம் வலிமை பெற வேண்டும். வலிமை பெறுவதற்கான முன்னெடுப்புகளை நாம் தொடர்ச்சி நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழருடைய தலைமையிலே களமாடுவோம், களமாடுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.